நம்ம தாரமங்கலத்தில் நங்கவள்ளி ரோட்டில் நான் ஒரு வேலையாக போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு கடை முன்னா பயங்கரமாக கும்பலாக இருந்துச்சு. என்னடான்னு திரும்பி பார்த்தா ஆசீர்வாத் ஃப்ரெஷ் சப்பாத்திஸ்னு ஒரு போர்டு போட்டுருந்துச்சு. அதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா அஞ்சு ரூபா சப்பாத்திங்க. ஒரு சப்பாத்தியோட ரேட்டு அஞ்சே ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. கும்பல் நிறைய க்ரௌடாக இருந்துச்சு. அந்த கடை இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குதுனாக்கா தாரமங்கலம் நங்கவள்ளி ரோட்டில் சத்யா ஷோரூம்லேருந்து ஒரு பத்து கடை தள்ளி, அதாவது ட்ரிபிள் ஆர் சிக்கனுக்கு பக்கத்துலேயே அந்த கடை இருக்குதுங்க. இந்த கடையில் வெஜ்ஜு குருமா, சென்னா கிரேவி, பட்டன் கிரேவி இப்படி விதவிதமாக குழம்பு வச்சுருந்தாங்க. அந்த சால்னா அந்த குழம்புலாம் வந்து தனியாக இருபது ரூபாங்க. தனியாக குழம்பு கேட்டாலும் தராங்க, தனியாக சப்பாத்தி கேட்டாலும் வாங்கிக்கிறாங்க. சப்பாத்தி தேய்க்க ஆட்கள் தேவை அப்படிங்கிற போர்டு கூட போட்டிருந்தாங்க. அதுக்கு மாதிரி நிறைய பேர் கூட வேலை கேட்டு வந்திருந்தாங்க. இன்னொன்று, நான் போய் சப்பாத்தி கேட்குற நேரத்துக்கு எனக்கு சப்பாத்தி தீர்ந்துருச்சு. ஒரு குருமா மட்டும் தான் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு போனேன். இந்த கடை எந்த டைம் திறந்துருக்குனாங்க, டெய்லி ஈவினிங் மூன்றரை மணிலேருந்து நைட்டு பத்தரை வரைக்கும் இருக்குன்னு கடை சொல்லிருக்கிறாங்க. நிறைய பேர் பார்சல் நிறைய வாங்கிட்டு போயிட்டுருந்தாங்க. நானும் பார்சலாக தான் வாங்கிட்டு போனேன். அங்கே உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தேன். சரி லேட் ஆகிடுச்சி, அதனால் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.